செந்தில் பாலாஜிக்கு தெரிஞ்ச ஒரே டபுள் டிஜிட் பாட்டிலுக்கு 10 ரூபாய், பாட்டிலுக்கு 10 ரூபாய் தானே சார்? அந்த டபுள் டிஜிட் தானே சார் பேசுறீங்க? ஏன் சார் ஒக்கமானக்கே பப்ளிக்கா இப்படி சந்தி சிரிக்க ஸ்டேஜ் ஏறி பேசுறீங்க? ப்ளீஸ் சார் வேண்டாம். அதாவது இன்னைக்கு இந்த அளவுக்கு கேடு கெட்ட நிலைமை கொண்டு வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் ரோல் மாடலா இந்தியாலேயே நம்பர் 1 முதலமைச்சர் ஸ்டாலினா? நம்பர் 1 தான் சார். இந்தியாலேயே நம்பர் 1 தமிழ்நாடு தான் உங்க ஆட்சியில. எதுல இப்ப 10 நாள் முன்னாடி சிஏஜி ரிப்போர்ட் வந்திருக்கு. 2023-24 சிஏஜி ரிப்போர்ட் 42,000 கோடி கடன் நிதி நெருக்கடியில தமிழ்நாடு இந்தியாலே முதலிட மாநிலமா இருக்கு. சோ இன்னைக்கு திமுக ஆட்சியில தமிழ்நாடு முதலிடம் தான் இந்தியால. எதுல? நிதி நெருக்கடியில, ரெவென்யூ டெபிசிட். எந்த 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 துறை சரியா நடக்குது? எந்த துறையை எடுத்துட்டாலும் எல்லாத்தையும் பிரச்சனை. எதையும் இன்னைக்கு அரசு அதிகாரிகளுக்கு இன்னைக்கு ஒரு வேலை நிரந்தரம் செய்யப்படல. எல்லா துறையிலும் பிரச்சனைகள். எந்த துறையும் சரியா நடத்த அந்த அமைச்சர்கள், கேடு கெட்ட அமைச்சர்கள் எல்லாரையும் உட்கார வச்சா இந்த சேகர் பாபு மாதிரி நாக்குல நரம்பே இல்லாம ஒரு மீடியாவை கூட மதிக்க தெரியாத அன்னைக்கு என்ன சொல்றாங்க? தூய்மை பணியாளர்கள் பத்தி பேசும்போது எனக்கு காது கேட்கல. ஏன் உனக்கு காது மட்டும் தான் கேட்கலையா? இன்னைக்கு மட்டும் தான் கேட்கலையா? என்னைக்கு நீ அமைச்சர் பதவியில வந்தியோ, என்னைக்கு அந்த அமைச்சர் திமிரு, என்னைக்கு அந்த திமுக திமிரு உன் ரத்தத்துல ஏறிட்டோ, அன்னியில இருந்து உனக்கு காது கேட்கலையா? கண்ணு தெரியலையா? வாய் பேசலையா? இன்னைக்கு இப்படி ஒரு கேடு கெட்ட திமிரான அமைச்சர்கள், திமிரான ஆட்சி. இதுக்கு 2026 மக்கள் பதில் சொல்லியே தீர்வாங்க. இதோட கிளைமேக்ஸ் தான் இந்த கரூர் சம்பவம். இந்த கரூர் சம்பவம்ன்றது ஒரு அரங்கேற்றப்பட்ட திட்டமிடப்பட்ட சதி. அதாவது திரு செந்தில் பாலாஜி, சாரி 10 ரூபாய் பாலாஜி அவர்களுக்கு என்ன ஆணவம்னா, அதாவது இன்னைக்கு எப்படி திமுக ஆட்சினா தமிழ்நாடு அவங்க சொத்து, தமிழ்நாடு ஸ்டாலின் அவரோட பிரைவேட் ப்ராப்பர்ட்டி. நம்ம தமிழ்நாடு குத்தகை கூட்டோமே அவர் முதலமைச்சர் வச்ச அந்த பதவியில வச்ச பாவத்துக்காக. அதனால தமிழ்நாடு ஸ்டாலினோட பிரைவேட் ப்ராப்பர்ட்டி, தமிழ் மக்களோட வரி பணம், அவரோட பாக்கெட் மணி எல்லாம் பெட்டி பெட்டியா சுவிஸ் அக்கௌண்ட் போயாச்சு. அடுத்து Karur Senthil Balaji property, Trichy K Nehru property, அப்படி ஒவ்வொருத்தரும் பிரிச்சுட்டாங்களே, அவங்களுக்குள்ள பங்கு போட்டாங்களே. சோ இன்னைக்கு கரூர் செந்தில் பாலாஜி, 10 ரூபாய் பாலாஜி, இந்த கேடுகிட்ட பாலாஜி எந்த கரூர்ல இதே ஸ்டாலின் அவர்கள் வெக்கமான சூடு சொன்ன என்னன்னு கூட மறந்து போன முதலமைச்சர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அதே கரூர்ல 8 வருஷம் முன்னாடி பேசியிருக்காரு. இவனா செந்தில் பாலாஜி கேடு கேட்டவன், அவன் பேர் போய் முதலமைச்சர் லிஸ்ட்ல வந்திருக்கு, இவனா கொள்ளக்காரன் அப்படின்னு பேச அதே செந்தில் பாலாஜிய வெட்கமே இல்லாம இப்ப திமுக 75வது ஆண்டு முப்பெரும் விழால என் அன்பு சகோதரர் செந்தில் பாலாஜி அப்படின்னு ஒரு நாட்டுல நரம்பே இல்லாம பேசுவார். இன்னைக்கு அதே செந்தில் பாலாஜினால அதே கரூர்ல திமுக ஒரு முற்றுப்புள்ளி வைத்தது தமிழகம்.